Hi friends, welcome to Sajwa Tamil. Sajwa Tamilல இன்னைக்கு நம்ம ninth standard மேக்ஸில் exercise one point one பார்த்துட்ருக்கோம் இல்லைங்க. அதில் வந்துட்டு ஃபோர்த் ஒன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஒன்ல represent the following sets in roster form அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லைங்க. இதில் ரோஸ்டர் ஃபார்ம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம வந்துட்டு தனித்தனியாக எடுத்து எழுதணும் அப்படிங்கிறது தானே அர்த்தம். பாருங்கள், இதில் ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா A equal the set of all even natural numbers less than twenty அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இதோட மீனிங் வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இருபதை விட கம்மியாக இருக்கிற ஈவன் நேச்சுரல் நம்பரை வந்துட்டு எடுத்து எழுதுங்க அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்துட்டு இவங்க ரோஸ்டர் ஃபார்மில் எழுத சொல்லியிருக்கிறதுனால நம்ம தனித்தனியாக எடுத்து எழுதணும் இல்லையா? இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் நே நேச்சுரல் நம்பர் அப்படின்னா என்னது? ஒன்று ரெண்டு மூணில் ஸ்டார்ட் ஆகும். அதே பார்த்தீங்கன்னா ஈவன் நேச்சுரல் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சின்ன கிளாஸ்ல எல்லாம் படிச்சிருப்போம் இல்லைங்க, ஈவன் நம்பர் ஆட் நம்பர்னு சொல்லிட்டு. ஆட் நம்பர்னா என்னது? ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது அந்த மாதிரி வர்றது. ஈவன் நம்பர்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு அந்த மாதிரி வர்றது. பாருங்க, இப்போ நம்ம இதில் வந்துட்டு A equal two four six eight ten twelve fourteen sixteen eighteen அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். நம்ம வந்துட்டு இதில் வந்துட்டு இருபதை விட கம்மியா அப்படின்னு சொல்லி கேட்கறதுனால நம்ம இதில் வந்துட்டு டுவெண்ட்டியை வந்துட்டு எழுதக்கூடாதுங்க. டுவெண்ட்டியை விட சின்ன ஈவன் நம்பர் எவ்வளவு? எயிட்டீனோட முடியுது. அதனால நம்ம வந்துட்டு அதோட ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஃபர்ஸ்டோட ஆன்சர் முடிஞ்சது. அடுத்து நம்ம வந்துட்டு செகண்ட் ஒன் போகலாம். இப்போது செகண்ட் ஒன்ல வந்துட்டு என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, B equal y such that y equal one by two n அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் வந்துட்டு இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க? ரோஸ்டர் ஃபார்ம் அப்படின்னாலே நம்ம என்ன செய்யணும்? தனித்தனியாக எடுத்து எழுதணும். தனித்தனியாக எடுத்து எழுதுறதுக்கு நம்ம வந்துட்டு அதில் என்னென்ன இதோட வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க வந்துட்டு என்னோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சாதான் நம்ம அடுத்தடுத்து வந்துட்டு என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். பாருங்க, இதில் n அப்படிங்கிறது வந்துட்டு n belongs to natural number அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்புறம் ஸ்மால் லெட்டர் என்னோட வேல்யூ வந்துட்டு less than or and equal five அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அதாவது லெஸ் தேன் மட்டும் கொடுத்தாங்கன்னா அஞ்சை விட சின்னதுன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இவங்க வந்துட்டு கீழே வந்துட்டு அந்த ஈக்குவல்ங்கிற சிம்பிள் கொடுத்துரு கொடுத்துருக்கிறதுனால இது வந்துட்டு அஞ்சை விட சின்னதும் அதே சமயத்துக்கு அஞ்சு வரையும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எடுத்து எழுதலாமா? பாருங்க, நம்ம வந்துட்டு y equal one by two n அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து எழுதிக்கணுங்க. எழுதிட்டு அந்த என்னோட வேல்யூ மட்டும் அஞ்சை விட சின்னது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் நம்ம என்னோட வேல்யூ வந்துட்டு நம்ம எடுத்து எழுதிக்கலாம். பாருங்க, இதில் வந்துட்டு என்னோட வேல்யூ வந்துட்டு One two three four five five வரையும் இதில் ஸ்மால் லெட்டர் என்னோட வேல்யூ வருதா? இப்போ நம்ம வந்துட்டு y equal one by two n அப்படின்னு சொல்லி வருது இல்லைங்க. அந்த என்னோட வேல்யூ வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஒன்றுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்துட்டு என்னோட வேல்யூ நம்ம ஒன்று அப்படின்னு சொல்லி வச்சோம்னா one by two into one two. அடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஒன் பை டூ என் இருக்குது இல்லைங்க, அங்கே டூக்கு டூ போட்டுக்கிறோம். என்னோட வேல்யூ நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்னது ரெண்டு, ரெண்டை வச்சு நம்ம போடலாம். அப்போ மேலே அதே ஒன்று வரும். இப்போ டூ இன்டூ டூ ஃபோர். அடுத்து நம்ம என்ன செய்யலாம், அதே மாதிரி one by two into three வச்சோம்னா one by two three are six. அடுத்து one by two into four, அப்போ one by two four are eight. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம இதில் வந்துட்டு ஃபோர் வரையும் பார்த்தாச்சு. அடுத்து பேலன்ஸ் ஃபைவ் ஒன்று இருக்குது. அப்போ நம்ம ஃபைவ் எடுத்தோம்னா one by two into five அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா one by two five are ten. அதாவது இது ஒன்றும் இல்லைங்க, அந்த எண்ணோட வேல்யூ இருக்குதுல்ல, அந்த எண்ணோட வேல்யூ வர இடத்துல எல்லாம் நம்ம வந்துட்டு என்னோட வேல்யூ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அதே மாதிரி நம்ம இங்கே ஒன்று போடுறோம், இங்கே ரெண்டு போடுறோம், இங்கே மூணு நாலு அஞ்சு போட்டோம்னா நம்ம வந்துட்டு இன்டூ பண்ணி பார்க்குறப்ப வர ஆன்சரை நம்ம எடுத்த நம்மளுக்கு கிடச்சாச்சு. இப்போ நம்ம இதை கொஸ்டின் வந்துட்டு அவங்க என்ன கேட்டிருக்கிறாங்க, ரூஸ்டர் ஃபார்மில் எழுத சொல்லியிருக்கிறாங்க. ரூஸ்டர் ஃபார்ம்னா தனித்தனியாக எடுத்து நம்ம எழுதணும். அப்போ நம்ம வந்துட்டு எழுதலாமா? கொஸ்டினில் வந்துட்டு அவங்க பின்னு சொல்லி தானேங்க கொடுத்துருக்குறாங்க. அதனால நம்ம ஆன்சர்லையும் பி ஈக்குவல் என்னென்ன ஆன்சர் நம்மளுக்கு கிடச்சிருக்குது, one by two comma one by four comma one by six comma one by eight comma one by ten. இதுதான் வந்துட்டு நமக்கு கிடைச்ச ஆன்சர். அவ்வளோதாங்க, செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர் முடிஞ்சது. அடுத்து தேர்ட் ஒன் போகலாம்.
அடுத்து இதில் தேர்டு ஒன்னில் C equal x such that x is perfect cube அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கியூப் அப்படின்னாலே வந்துட்டு என்ன நம்பரோ அந்த அந்த நம்பருக்கு மேலே மூணு அப்படின்னு சொல்லிட்டு போடணுங்க. இந்த கியூபோட வேல்யூ வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது எக்ஸோட வேல்யூ வந்துட்டு டுவெண்ட்டி செவனை விட பெருசாக இருக்குது, அதே சமயத்துக்கு இரநூத்தி பதினாறை விட சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த வேல்யூவை நீங்கள் கண்டுபிடிச்சி தனித்தனியாக ரோஸ்டர் ஃபார்மில் எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. இப்போ நம்ம கியூப் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம கியூப் ஃபஸ்ட்டு என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாமா? இப்போ ஒன் கியூப் அப்படின்னா one into one into one, two கியூப்னா two into two into two, அதே மாதிரி நம்ம வந்துட்டு எழுதி பார்க்கலாங்க. இப்போ டூ கியூ ஒன் கியூபோட ஆன்சர் ஒன்று தான் வரும். இப்போ டூ கியூப் அப்படின்னா two into two into two, two two are four, four four two are eight. அதே மாதிரி த்ரீ கியூபுக்கு எவ்வளவு, three into three into three, மூணையும் நம்ம வந்துட்டு இன்டூ பண்ணி பார்த்துட்டோம், three three are nine, nine three are twenty seven. அதே மாதிரி தாங்க four cube, five cube, six cube மூணுக்குமே நம்ம வந்துட்டு ஆன்சர் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சு. நம்ம வந்துட்டு சிக்ஸ் கியூபுக்கு உங்களுக்கு ஆன்சர் எவ்வளோ வந்துருக்குதுன்னா இரநூத்தி பதினாறு அப்படிங்கிறது வந்திருக்கு. வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா டூ இது இரநூத்தி பதினாறை விட எக்ஸோடைய வேல்யூ வந்துட்டு சின்னது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இப்போது நம்ம இதை வந்துட்டு சி ஈக்குவல் இப்போ டுவெண்ட்டி செவனை விட எக்ஸ் வந்துட்டு பெருசு. அப்போ டுவெண்ட்டி செவனை விட பெருசு வந்துட்டு என்ன நம்பர் இருக்குது? டுவெண்ட்டி செவனுக்கு அடுத்து சிக்ஸ்டி ஃபோர் இருக்குது, ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது. அதே சமயத்துக்கு டூ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீனை விட சின்னது அப்படிங்கும்போது நம்ம டூ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீன் வந்துட்டு நம்ம எழுதக்கூடாது. அப்போ அதுக்கும் இதுக்கும் நடுவில் வந்துட்டு என்ன வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா sixty four comma one twenty five. இப்போ நம்ம இந்த ஆன்சரை மட்டும் நம்ம எடுத்து எழுதுனா போதும், அவ்வளோதாங்க. தேர்ட் ஒன் முடிஞ்சது. அடுத்து நம்ம ஃபோர்த் ஒன் போகலாம்.
இதில் வந்துட்டு D equal x such that x belongs to Z அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்டீஜர்ஸ். இன்டீஜர்ஸ்னால் மைனஸில் வர்ற வேல்யூ அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எக்ஸுடைய வேல்யூ வந்துட்டு மைனஸ் ஃபைவை விட பெருசாகவும் அதே சமயத்துக்கு ப்ளஸ் டூவை விட சின்னதும் அதே சமயத்துக்கு ப்ளஸ் டூவோட வேல்யூ வரையும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. இதையும் நம்ம வந்துட்டு கண்டுபிடிச்சி எழுதலாமா? இப்போ நம்ம பார்த்தோம்னா இது வந்துட்டு இப்போது மைனஸ் ஃபைவை விட பெருசு அப்படின்னாலே என்னென்ன நம்பரு? மைனஸ் எடுத்து எழுதியிருக்கேன். அதாவது minus four, minus three, minus two, minus one, zero, one comma two அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடுறோம். இவ்வளோதாங்க இதோட ஆன்சரு. ஏன்னா இது டூ வரையும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறதுனால நம்ம வந்துட்டு டூ வரையும் இதில் எடுத்து எழுதிடுறோம். அவ்வளோதாங்க.